இன்று கடைக்கு வரும் அனைவருக்கும் வடை பிரி.
ஃப்ரீ.
ஆமா,
ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ.
ஒன்று வாங்கினா ஒன்று பிரி, இல்லை ஃபுல்லாகவே பிரி. மச்சானுங்க இன்னைக்கு பர்த்டே, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லி வடை சாப்பிட்டுக்கலாம் எல்லாரும்.
பர்த்டேலாம்
பெரியப்பிள்ள உங்க அப்பா லைவ்ல வடை சுட்டு கூட வரணும், சும்மா இல்லை.
அங்க பாரு, நானு ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீன்னு சொன்னா இது வந்து பிறந்த நாளைக்கு ஃப்ரீ.
போடு மச்சான், போடு மச்சான். ஆ ஆமா மச்சான், கை விட்டு எடு
அந்த வீடியோல வருவாரு.
மச்சான், கை விட்டு எடு மச்சான். என்ன மச்சான் நீ லபுக்குன்னு எடுத்துட்டு அது சும்மா அதெல்லாம் வேஸ்ட் மச்சான்.
அதான் கையை விட்டு எடுத்துருச்சு, கையை விட்டு எடுத்துருச்சு,
கை சுட்டு பிடிச்சி
கையை விட்டு எடுத்து திருப்பி போடுது.
ஏ ரெண்டா நாளைக்கு இருடா உனக்கு.
நாளைக்கு இன்னைக்கு ஓடு மச்சான். அது இது
எப்படி எப்படி வீர வீரத்தை காட்டுறது எப்படி?
தண்ணி தொட்டு எடுக்கிறது யாருக்கு தெரியாது. அப்படியே கை உள்ள எட்டு அப்படியே எடுக்கணும் மச்சான்.
அதுல ஒருத்தன் பண்ணா தெரியுமா, கையை விட்டு பெரஞ்சு அள்ளி கொடுக்குறான்.
ஆமா ஆமா, பெரஞ்சு அள்ளி கொடுக்குறாங்க. ஸ்டாண்டெல்லாம் வாங்கிச்சுங்கிறாங்க மச்சான். ட்ரைபடெல்லாம் இருக்குது.
ஏ அதெல்லாம் என்ன தெரியாது.
கடை கஸ்டமர்
தூக்கி ரவுண்ட் அடிக்கிறாரு.
அது வாங்கியே மூணு மாசத்துக்கு மேல போகுது.
அது யூஸ் ஆகுது இன்னைக்கு.
டெய்லி யூஸ் பண்ணுது எங்க அப்பா.
எவ்வளவு அது?
எங்க எனக்கு ஒண்ணு கூட வரமாட்டேங்குது.
டான்ஸ் ஆடுறதுல யார் எடுக்கிறதா? எங்க அப்பாவே எடுத்துக்குது.
என்ன ரேட் வருது?
ஆயிரம்.
ஆயிரம் ரூபாயா? ம், பாத்துக்க மாமன். அவன் கை கை
போடு மச்சான் லைவ். ஏய் பேசின போடியா, மைக் எங்கயா மச்சான்? இரு மச்சான், நான் பேப்பர் எடுத்துன்னு வந்துடுறேன்.
ஆமா, நம்மளுக்கு இருக்கிறது ஒரு கை
என்னத்துக்கு?
எடுத்து போ, கையில எடுத்து போடு மச்சான்.
மாமா. மாமா இருக்கிறது ஒரு கை மாமா.
ஆ
மாமா
மறுபடியும் கையெல்லாம் வராது, சாப்பிட முடியாது. பாத்துக்கா, எங்க அக்கா தான் ஊட்டி ஒண்ணு உனக்கு, பாத்துக்கா.
உள்ள எங்களுக்கு பெரிய வடை கொடுக்குறாங்க மாமா.
போனால் போகட்டும் விடு, என்னங்க தான் கிடக்குது.
போடு மச்சான், அள்ளி போடு மச்சான்.
ஆமா, இங்க பாரு, எங்க அக்கா தான் ஊட்டி விடணும்.
ஓகே மக்களே பாத்துக்காங்க, எனக்கு இன்னைக்கு பிரியா கொடுத்துட்டான். அனைவரும் இவனுக்கு ஒரு நல்ல வாழ்த்து சொல்லிருங்க. நானும் வந்துட்டேன்
லைக்கு கொடுக்குன்னு சொல்கிறேன்.
அது இன்னும் வேகும்.
மக்களே. இந்த வடை கொடுத்ததுக்காக கருப்பசாமிக்கு அனைவரும் லைக் பண்ணிருங்க, சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மக்களே. நன்றி சொல்லிக்கிறோம்.
உங்க உங்க மூஞ்சி தெரியல.
Thank you.
எப்படியெல்லாம் பண்றாங்க.
வடை பெரிய வடை பெரிய வடை பெரிய
வடை பெரிய அப்படி இப்படி வாயில போடுறதா மெதுவா கொஞ்சமா விட்டு போடு. கொதிக்கிற எண்ணெயில இருந்து தூக்கி போடுது மாமா.
வடை பெரிய வடை பெரிய வடை பெரிய
ஒரு மக்களும் இல்ல.
மச்சான்.
அது அறவை கடை தானே இருக்கு டேய், அறவை கடை தானே இருக்கு.
அப்படியா? அடாடா மக்களே, இவன் கொடுத்த வடை வேவல மக்களே, நான் திரும்பவும் போடுற மக்களே, ஏமாத்திட்டான் என்னைய.
அரை வேக்காடுல
மச்சான் கட் பண்ணிடலாமா ஓட்டுமா? ஃபைவ் ஜி தான்டா மொபைல.
அரை வேக்காடுல இப்ப என்ன எடுத்தா வேவாதனா இப்ப வே
எத்தனை செகண்ட் ஓடிங்க
முப்பது செகண்ட்
ஏ மூணு நிமிஷம் ஒண்ணுங்க மச்சான், மூணு நாலு நிமிஷம். லேண்ட்ஸ்கேப் வராதா?
மாமா ரொம்ப நேரம் மாமா கையை விட்டு விட்டு எடுக்கிற.
ஏய் லேண்ட்ஸ்கேப் ஒர்க் ஆகிறது இல்லையா?
இப்படிதான் அது அப்படியே பண்ணிட்டா அவ்வளோதான்.
கையெல்லாம் விடக்கூடாது மாமா,
அப்படி இல்லையா, இப்படியே விட்டு பழகாச்சுன்னா அவ்வளோ நார்மலுக்கு வந்துடும். புரி புரிஞ்சே புரியலையா?
கையை வெந்து போயிரும் மாமா. புரியுது.
இது வந்து எக்ஸசைஸ் மாதிரி தான்.
எண்ணெயில கை விடுறதா?
ஆ
எப்பா
ஏய் இது என்ன உழுது?
புதுசாயிட்டு அப்படியே திருப்பி அப்படியே டைட் பண்ணியா அதே மேலே திருப்பி அப்படியே போனவ.
இந்த அடிக்கணும்.
ஏய் நான் லேண்ட்ஸ்கேப்ல வைக்கிறேன்டா.
இது நிமித்தம்னா மாமா கம்முனு மாமா, விளையாடாத.
இரு இரு திஸ் இரு இரு. ஏய் உனக்கு ஏன் லேண்ட்ஸ்கேப் வரமாட்டேங்குது? லேண்ட்ஸ்கேப் ஒர்க்கும் ஆ இல்லை வரணும்.
லைவ்ல வராது. லைவ்ல எங்க அப்பாதுல வராது.
சப்ஸ்கிரைபர் தான் ஏகப்பட்டதாக்குது. ஆயிரம் சப்ஸ்கிரைபர் இருந்தாவே உனக்கு லேண்ட்ஸ்கேப் ஒர்க்கும். செட்டிங்ஸில் போய் சேஞ்ச் பண்ணணும். அது யூடியூப்பில் பார்த்து அதை சேஞ்ச் பண்ணுங்க. யோ என் வழியை எடுத்துக்கூடிய அதுக்குன்னு நீ வச்சுக்காத, நல்லா புட்டு புட்டு போட்டுங்கிறான். அது பேப்பர் இங்கே போட்டேனே.
அது அந்த அது இல்ல.
ஏய் நான் புட்டு புட்டு போட்டேன் பாரு, வேவல் ஒன்று.
ம் அது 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 இது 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 ஆ ஏதோ அடியில போய் ஒண்ணு இரு.
ஏய் இது கட் பண்ணிட்டான். எதுரா? ஏய் போதரா தீங்கி பாரு. டேய்
இது இது இது
வர இரு வர இரு வர இரு வர இரு.
அதாவது உங்க அப்பா இதுலயே வச்சு வச்சு பழகிட்டு அது லேண்ட்ஸ்கேப்ல வந்து வரும். நீ நெட்டை வைக்கிறத விட லைவுக்கெல்லாம் லேண்ட்ஸ்கேப் வச்சுனா தான் இன்னும் நல்லா ஃபுல்லாக கவர் ஆகும், குவாலிட்டியாக இருக்கும் வீடியோ. இது இது போடுற மாதிரி ஆயிடும். அது வந்து
அவ கையிலே இருக்கிறது பாருங்க.
என்ன உழுவிட்டோம்
அப்போ கரெக்டா புட்டதான் வந்துச்சா?
புட்டத்தான் உனக்கு வாங்கிக்கா குடோன்ல தூக்கிட்டான்.
நான் மூணு சாப்பிட்டேன்.
ஏ அது கட் பண்ணுறா.
சாப்பாடு
ஏடா கட் பண்ணி விட்டு போடா.
ஆ கட் பண்ணிட்டா
எங்க மாமனுக்கு நல்லா ட்ரைனிங் கொடுத்து வச்சிருங்க. கையிலேயே எண்ணெயிலேயே கையை விட்டு விளையாடுது.
விடு
எவ்வளவு ட்ரைனிங் அப்பா. நான் ஒரு சேனல்ல தான் பார்த்தேன்.
அது நிறைய
எண்ணெயில கையை விட்டு எல்லா பலகாரத்தையும் வலிச்சு இந்த அப்படியே எடுத்து கொடுப்பான். எண்ணெயில இருந்து
இதே விட்டு அள்ளி இப்படி ஒதுக்கிட்டு விட்டு அப்படி கொண்டாந்து போட்டு கொடுக்குறாங்க
உடனே கொடுக்குறான். கையில தான் எடுத்து கொடுக்குறான் எண்ணெயில இருந்து.
இந்திக்காரனுங்க.
ஆஹ் அதே மாதிரி பண்றாரு மாமா.
நரிக்குறவர்னா வருஷம் வருஷம் தான் அவங்களுக்கு திருவிழா மாதிரி வரும். கையிலே எடுப்பாங்க,
ஆஹ்
விரதம் இருந்து எடுப்பாங்க. மாமா இது பலகார கடையில அந்த மாதிரி எடுக்கிறாங்க. அது அந்த வடையில தூக்கி போடுறது அப்படியே ஒரு அலச அலசி அப்படியே கையை
கையிலே மாத்தி விடுறான்.
தண்ணியா இருந்தாட்டா மூளையில வரைக்கும் வந்துருச்சு இருந்தாட்டா.
எப்படிதான் இப்படி எல்லாம் பண்றாங்கன்னே தெரியல.
அங்கே போய் கலப்பி வெட்டணும். மிஷின் எவ்வளோ பாரு தட்டி விட்டு போச்சு.
மாமன் கைக்கு ஏறியும் சாப்பாடு கீப்பாடு ஊட்டி விட்டு.
ஆமா ஆமா.
ஆமா,
என்ன அந்த வீர விளையாட்டு?
ஆ
இல்ல எதுக்கு அந்த வீர விளையாட்டு?
யாரு மாமனும் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆ
மாமா
யோ வராதே கம்மதியா நீ.
வேற ஒண்ணுதான். ஹலோ
பயங்கர தகுதி மாமா.
ஆ சரி வாங்கினாரா வாங்கினாரா?
இந்த தகுதியெல்லாம் எங்களுக்கு வராது. சரி நான் கிளம்பட்டுமா?
ஆ பாயமுதில்ல
கிளம்பட்டுமா?
கிளம்புடா.
அவ்வளவுதான்.
என்னண்ணா
அப்புறமா.
அதெல்லாம் பார்க்கலாம் போ. முடிக்கிற
ஆனா ஒன்னே ஒண்ணு இங்க பாரு, நேற்று முழுசும் ஒத்த ரூபா இல்லாத கல்யாணத்துல இருந்த ஆள் யாருன்னா நானா தான் இருந்தேன். இருந்துட்டுமில்ல. நான் எங்கேயும் போகல. அந்த நேரத்துல யாரா பொண்ணு யாரா மாட்டு.
இல்ல, குடோனுக்குள்ள போய் சாப்பிட்டா பிரியுமா? இன்னைக்கு ஒரு ஆஃபர் கொடுத்தான். குடோனுக்குள்ள குடோனுக்குள்ள
ஆஃபர் முடிஞ்சிருச்சு, ஏன்னா முடிச்சிட்டாங்க. ஆஃபர் முடிஞ்சிருச்சு.
வீடியோ லைவ் போட்டுச்சு. இல்லை,
கேட்டதானே.
சரி, ரோட்ல வச்சு பேசுறேன். ஏ, ஆறு மணி அஞ்சு அஞ்சு வந்து நான்
எவ்வளோ அவங்க போட்டாங்க? ஆ, பில்லு எவ்வளோ எழுதி கொடுத்தாங்க இப்போ?
ம்? ஆயிரம்
நம்ம ஒரு ஆயிரம் கொடுத்தாரு இப்போ.
எப்ப? இப்ப நீ அவர் கையில இருந்து வாங்கியிருந்ததை நீ அவர்கிட்ட கொடுத்த?
எங்கள் அம்மா தான் கொடுத்ததா? நீ எங்கள் அம்மா கொடுத்தியா?
ஆ, நான்லாம் கொடுக்கல, நீ அவங்க அம்மா கொடுத்தது தான். இப்ப நான் உங்ககிட்ட கொடுக்க சொ- கொடுக்க சொன்னி சொன்னதுக்கு நீ கம்முன்னு போய் வெளியே வந்துட்ட.
அது எங்கள் அம்மா கொடுத்துச்சான்னு
ஆ,
இருந்தால் சொல்லுங்கம்மா.
இல்ல, இப்ப நான் என்ன சொன்னேன், எங்க பைனான்ஸ் நோட்ல வச்சிருந்த காசு இருந்தா இது எடுத்துன்னு போ அப்படின்னு நீ வாங்காம கம்முனே போற. முன்ன காசுக்கு கையில கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம நாம பேப்பர் வாங்குறது நம்மளுக்கு மரியாதை.
சரிம்மா. நிறையா எனக்கு இன்னும் கொஞ்சம் கிளாஸ் எடுத்துக்கணுங்க. கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்துக்கணும்.
எங்க போய் நீ பெருக்கு பாப்பா போ பாப்பா. அப்படியே வந்துடுது. இங்க இப்படியே வந்துடுது.
அதெல்லாம் முடிஞ்சுச்சு.
வா, டீ சாப்பிட்டு போலாம். வா.
ஏய் வண்டி வருது.
ஏய், வாசாமிங்க. இல்லையா? ஏய்,
உங்க அம்மா வண்டி பார்த்துட்டாலும் எப்படி விடுவானா?
இங்க பாத்தாங்க. ஏய், ஒடியா. வா, இறங்கி வா. வா. வா, வா. வாசாமிங்க. என்ன வாங்கிக்கிறியா? வா, இறங்கி வா.
அவங்க நந்தினி,
இங்க வா சாமி. இல்லையா?
ஏய், ஒரு விரல் வேற ஒண்ணு திரியுது நந்தினி. அது எங்க போயிருந்ததோ தெரியல, காத்தாலே வந்துச்சு. அட கூட இவனுக்கு ஒரு ஜட்டி போட்டு விட மாட்டியா? அதிகமானா
வராங்க.
இவன் வந்தா இல்ல, அவனுக்கு ஒரு ஜட்டி போட்டு விட்டு அனுப்ப வேண்டியதுதான். நான் கூட
ஒரே சாமி.
நான் கிளம்பி போய் இப்பதான் வந்து நிக்கிறான்.
ஏய், இங்க வா.
என்ன ஏய் அவன் தாத்தா கூட போ.
ஒடியா, ஒடியா.
அவன் பார்த்தா எப்ப போனாலும் அவனுக்கு ஒரு சட்டி ஒண்ணு கடைசி ஒரு மொழுக்கு ஒண்ணு வச்சு விட்டுறேன்.
ஏய் அங்க
விசேஷம்.
உங்க அப்பா கூட பார்த்தா
வா சாமி. ஒடியா.
அண்ணா
போய் அவன ஓடி கவர்ல போட்டு வாங்கி
போய் ஆ போ, அம்மாட்ட கொடுத்துரு.
வா.
வாங்கி வந்து தந்தா
போண்டா போண்டாமா மீனாட்சி கத்து கொடுத்துருங்க. போட்டாமா
ஓ, தெலுங்குல.
உக்காந்துக்கிறியா?
காலு அவனை தூக்கி விடு மேல வச்சுல, வேலை செய்யறது காலு. சாப்பிட்டது சாவி இருக்குது, சாப்பிட.
ராஜலட்சுமி பேப்பர் பார்க்க ஆள்
ஆளுங்க இருக்காங்க.
இல்லையா? ஆஃபீஸ்க்கு இல்லை, ஆஃபீஸ்க்கு அங்கேருந்து வாங்கிட்டு வரேன். வரத்தட்டு ஒரு நாளைக்கு வருது வரதில்ல பேப்பரு. அது மாதிரி
நீங்க அவங்ககிட்ட பேசிக்கங்க. வேணா இங்க கடைக்கு எங்க கடைக்கு போடும்போது சேர்த்து போட்டுட்டா நீங்க இப்படியே வாங்கிக்கோங்க.
ஆ வந்து வாங்கிக்கலாம் தான் யோசனை பண்ணுறேன்.
என்ன சஞ்சி சொல்லுங்கிறேன்.
ஆலங்கூர் ஆலங்கூர்
கேட்டு பார்க்குறேன்.
கேட்டு பாரு. கேட்டு போட்டு போ.
ஆ சரி.
இங்கேருந்து வாங்கிட்டு வரது நம்ம ஒரு நாளைக்கு ஏழு மணி அவன் எப்போ எட்டு வருஷம் வரான்.
ஆ அதாங்காட்டி நீங்க நேரத்துக்கு வரதுனா எடுத்துட்டு வர முடியாது.
நேரத்தில் நாள் பேப்பர் வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் கூட பேப்பர் வரதில்ல. அதுக்கு ஏதாவது சொல்லுவாங்க எண்ணத்துக்கு. அதுக்கு தான் பார்த்தேன். கேட்டு பார்த்து
இங்கேயுமே எப்படின்னா ஒரு டைம் போறதில்ல.
இங்கே மட்டும் ராஜலட்சுமி பத்து மணி பதினோரு மணி ஆனால் கூட வந்து வாங்கிக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை மட்டும் கேட்டு சொல்லு.
சரி, நான் நான் உங்ககிட்ட நம்பர் வாங்கி நீங்க பேசுங்க.
ஆ ஆ சரி. ஆ நம்பர் வாங்கிக்கிறேன் பேசுகிறேன்.
ஆ தம்பி பாக்கெட்டு பால் பாக்கெட் மேலே ரெண்டு ரூபாய் ஏறி இருக்கு. நேற்று சாயந்தரம் சரி, எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வாங்கிக்க. இல்லப்பா, இனிமேட்டு போடு. ஏன் வரல? லைக் பண்றது அப்படின்னா நீ
ஏதோ பத்து வருஷம் நினைச்சு வர மாட்டேங்குது.
கட் பண்ணுறான்னா அவ்வளோ நேரம் ஓடிட்டு.
என்ன பண்ணி வச்சிருக்க? அஞ்சு ரூபாயா? ரெண்டா?
அறுபத்தி நாலு ரூபா.
ஆறு எட்டு.
வண்டி யாரும் வந்து
இப்ப போய் திரும்ப அதே தப்பு நீ பண்றீங்க உங்க மாமாருக்கு.
அது போன.